அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்கு? அதாவது பெண்கள்னால கிச்சன்ல தான் இருக்கணும், யாருமே வந்து படிக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது? தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின். எல்லா முஸ்லிம்களுக்கும் என்ன, ஆண் பெண் எல்லாத்துக்குமே என்ன, இல்ம கத்துக்கிறது கடமை. அதனாலதான் நம்ம என்ன ஸ்கூல்களுக்கு அனுப்புறோம், ஆனா புர்கா போட்டு தான் அனுப்புவோம். ஏன்னா ஆண்கள் அந்நிய ஆண்கள் அங்க இருக்காங்க. அதே போல பல ஆண்களுக்கு எப்படி மதரசாக்கள் இருக்கோ அதே போல பெண்களுக்கு என்ன பண்றோம், தனிமை தனியாக ஒரு மதரசாவை நடத்தி கூட வச்சு நடத்துறோம். காரணம் என்னன்னா, இந்த கல்வி என்பது ஆண்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட வேண்டியதல்ல, பெண்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டியது. அதனாலதான். அதே போல இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி, இதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அல்லாஹ் தாலா வந்து எப்படி சமத்துவமா பேசுறான் பாருங்க. முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி, அதாவது முஸ்லிமீன முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள். வல் மூமினீன வல் மூமினாத்தி, மூமினான ஆண்கள், மூமினான பெண்கள். வல் காணித்தீன வல் காணித்தானி காணித்தாத்தி, அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய ஆண்கள், கட்டுப்படக்கூடிய பெண்கள். வசாதிகீன வசாதிகாத்தி, உண்மை பேசக்கூடிய ஆண்கள், உண்மை பேசக்கூடிய பெண்கள். இப்படியே அல்லாஹ் தாலா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போறான். கடைசியா சொல்றான், அதல்லாஹு லஹும் மக்ஃபிரா, அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை அவர்களுக்கு தயார் செய்து விட்டான் என்பதாக. அப்போ இஸ்லாமிய மார்க்கம் என்பது முழுக்க முழுக்க அறிவுக்கு உட்பட்டது. நாத்திகர்கள் அவங்கள எப்படி பகுத்தறிவால சொல்றாங்களே தெரியல. எவ்வளவு அழகா பேசுது இஸ்லாம் பகுத்தறிவை பத்தி.